வடிகட்டப்பட்ட பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இருக்கிற வாட்டரில் பாலித்தீன் நுண்துகள், நானோ பார்ட்டிகிள், ஒரு சின்ன பாட்டிலேயே லட்சக்கணக்கில் இருக்காங்க நானோ பார்ட்டிகிள். ஆக நம்மளை அறியாம, ஆக நான் குடிக்கிற அருமையான தண்ணி, பாட்டில் தண்ணி, ஐஸுக்கு வராது. இப்போ நிறைய பேர் cold water, cold water, cold water, இந்த மாதிரி எல்லாம் அவலங்கள் நம்ம நாகரிகத்தில். அதாவது இப்போ நீங்கள் வந்து இதை நல்லா உணர்ந்துக்கிட்டு போகணும். நான் சொல்றதுல சிலதையாவது நீங்கள் பின்பற்றலாம். ஏன்னா எல்லாத்தையும் பின்பற்ற முடியாது. நான் என்ன சாப்பிட்றதுன்னு அப்புறம் சொல்கிறேன். அதனால என்னென்னா முடிஞ்ச வரைக்கும் தண்ணீர். இப்போ ஐயா அவங்களுக்குன்னா தோட்டத்துலேயே கிணறு இருக்குது, அது இருக்குது. சில பேர் தர்மபுரியிலேயே நம்ம ஒருத்தர் வேறு எந்த தண்ணியும் குடிக்கிறதில்ல, மழை நீர் மேலே கண்ணாடி போட்டு கண்ணாடி தொட்டியில் தண்ணீர் மழை நீரை பிடிச்சி ஆண்டு முழுக்க அப்பப்போ பெய்கிற மழையை தண்ணீரை பிடிச்சி அதை சுத்தமாக அதை மட்டும்தான் குடிக்கிறாங்க. மற்றதுக்கு தான் மற்ற தண்ணியை பயன்படுத்துறாங்க. ஆக தூய நீருங்கிறது இன்னைக்கு நமக்கு கிடைக்கல. கிடைச்சதுன்னா முடிஞ்ச வரைக்கும் கிணற்று தண்ணீர் அல்லது மழை தண்ணீரோ வேறு தண்ணீரை பயன்படுத்தலாம். போர் தண்ணி வர போரில் வந்து சில மினரல்ஸ் எல்லாம் சேர்ந்து வரும், குளோரைடு, குரோமியம், அந்த மாதிரி பல அலுமினியம் இதெல்லாம் சேர்ந்து வரும். அதனால் போர் தண்ணீரை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தடுக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா சில சமயங்கள் இப்போலாம் வாரம் ஒரு தடவை தான் வரும் கொடைக்கானல் தண்ணி, வாரம் ஒரு தடவை தான் வரும். இல்லை அது வந்து அது மழை தண்ணி தான். அந்த மாதிரி இல்லாமல் நிறைய இடங்கள்ல இந்த வறட்சினால தண்ணி பஞ்சம் இருக்குது. ஆக தூய நீரை பற்றி நீங்கள் இதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் அது வந்து நாள் உணா, தூய நீரை நாள் உணான்னு ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வாழ்ந்து காட்டியது வீரப்ப திலீபன். 12வது நாள் உயிர் துறந்தார். உலகத்திலேயே கின்னஸ் ரெக்கார்டு. ஒரு சொட்டு நீர் இல்லாமல் வாழ்ந்தது 12வது நாள் உயிர் வந்தது திலீபன். சங்கரலிங்க நாடார் வந்து தண்ணீரை குடிச்சுக்கிட்டு 72வது நாள் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்காக 72வது நாள் இறந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் சுவிட்சர்லாந்து காந்தியே வந்து 48 நாள் தண்ணீர் மட்டும் குடிச்சு 3 தடவையும் நம்ம போராட்டம் அறப்போராட்டம் செய்தார். சுவிட்சர்லாந்தில் ஒரு அம்மா வந்து 125 நாள் சுவிட்சர்லாந்தினுடைய ஓட தண்ணியை குடிச்சிக்கிட்டு 125 நாள் இறந்தாங்க. அதையெல்லாம் வேர்ல்ட் ரெக்கார்ட். ஆக தண்ணீர் நமக்கு கண்டிப்பாக வேணும். இன்னைக்கு நமக்கு கிடைக்கிற தண்ணீரில் எது தூய்மையான தண்ணீர்னா, வேரிலே மருந்து வைக்கப்படாத தென்னை மரத்தினுடைய இளநீர்.
இளநீர் வந்து உலகத்தில் எத்தனையோ முறை வடிகட்டுகள்லாம் இருக்கு. Ultra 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 violet ultra purification அப்படின்னு பார்த்தோம்னா இளநீர். ஏன்னா கொஞ்சம் கண்ணு நினைச்சு பாருங்க, ஒரு தென்னை மரம் பூமிக்குள்ள இருந்து நீர் இழுக்கும்போது நம்ம மயிரிழ மாதிரி இருக்கு வேர், நுனி வேர். அது வந்து ஒரு கோணூசி பெருசு பெருசாக இருக்கும், அது வழியாக தண்ணீர் வருது. அந்த கோணூசி பெருசு ஒரு சுண்டு விரல் பெருசாக இருக்கும் வேர், அது வழியாக வருது. அது வழியாக வந்தோம்னா அந்த தென்னையினுடைய அடிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் மாதிரி கெட்டியாக இருக்கும். உள்ள வெட்டினா கூட அதிகமாக வெட்ட முடியாது, அவ்வளோ கெட்டியாக இருக்கும். அது வழியாக தண்ணி வந்து அப்புறம் வந்து மேலே இருக்கிற மரத்தில் நூற்றுக்கணக்கான நார்கள். அந்த தென்னை மரத்தை துண்டா வெட்டினோம்னா தண்ணி வர்றதே தெரியாது, தண்ணி வராது. அந்த அளவுக்கு கண்ணுக்கு தெரியாம வடிகட்டி மேலே கொண்டு வந்து அங்கே பாலை போடுது. அந்த பாலை வந்து நம்ம பெருவிரலை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதில் அது ரொம்ப கெட்டியானது, அதில் வடித்து அதுக்கப்புறம் பார்த்தா அந்த குறும்பையினுடைய இதில் மூடி இருக்குது, அந்த மூடி வழியாக நுழைச்சு அதுக்கப்புறம் கீழே போச்சுன்னா நார் இருக்குது, அதில் ஓடுக்கு முன்னால் அந்த நாரில் வடித்து அப்புறம் ஓட்டில் போய் நுழைஞ்சு அதுக்கப்புறம் போய் வடிகட்டி. எவ்வளவு ஒரு அற்புதமான. ஆனால் வழியில் போகும்போது இளநீர்ல என்ன விலை? 50 ரூபாய். 50 ரூபாய் அநியாயமாக சொல்கிறேன். ஆனால் இதே கொக்கோ கோலாவுக்கும் ஃபேண்டாவுக்கும் அதுக்கு இதுக்கு கெடுதல் பண்ணுற வேதிப்பொருளுக்கு 20 ரூபாயா 30 ரூபாயா, எதுக்கு சும்மா ரொம்ப ஸ்டைலாக இளநீர் அப்படின்னு. இதெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்ம பெற்றோர்கள். அவங்களுக்கு யாரும் நம்ம விழிப்புணர்வு கொடுக்கல. இப்போ இந்த வயசுல இருக்கிற உங்களுக்கு யாரும் கொடுக்கல, எனக்கு யாரும் கொடுக்கல. நம்மளுக்கு தெரியாதனால நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கல. அதனால தான் இன்னைக்கு குழந்தைகள் என்ன பண்ணுது, நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு மன்றங்களை ஏற்படுத்தி. இப்போ ஒரு திரைப்படம் வந்த உடனே சமயத்தில் பார்த்துருப்பீங்க, மேலே நாளம் வச்சு பெண்கள் தாய்மார்கள் சீதனம் எடுத்துக்கிட்டு திருக்கடத்தை பட்டத்துக்கு போகிறாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கேவலத்தை எங்கே போய் சொல்றது? 41 உயிர்கள் எதுக்காக? எல்லாம் நடிகர். நல்ல ஒரு எவனாவது ஒரு ஆன்மீகத்தில் ஒரு அறிஞர் பேசுனாங்க, யாராவது போவாங்கன்னு பார்த்தீங்களா? இந்த கூட்டம் இதான்.
மொத்தமே 41 பேர் கூட இல்லை.
இல்லை.